சார். ஸோ மியூசிக்கோட வந்து பேர் தெரிஞ்சாதான் வந்து மியூசிக் போடணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெஸ்ட்டு உதாரணமாக வந்து இருந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். ஸோ அடுத்தபடியாக இப்போ வந்து நம்மளோட சைலண்டோட ஆடியோ லான்ச் வெளியிடுவதற்காக சீனு ராமசாமி சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவங்க கூட வந்து நம்மளோட producer Suresh Kamatchi sir and Ganesh K Babu sir அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஸோ பிஆர்ஓ கூட வந்து சேர்ந்து இப்போ சைலண்ட் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். முரளி அவர்கள் வந்து ஒரு ஷால்வை மட்டும் போடுவாங்க சார். ஸோ அடுத்தபடியாக நம்மளோட சீனியர் மோஸ்ட் டைமண்ட் பாபு சாரை அன்போடு அழைக்கிறோம். ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சார் சைலண்ட் மூவிக்காக அப்படின்றதுனால ஒரு பதட்டத்தோடையே வந்து பேசினாரு. ரொம்ப நன்றி sir and all the best. So அடுத்தபடியாக நம்மளோட சைலண்ட் திரைப்படத்தை ஒரு சின்ன பட்ஜெட் வந்து படத்தை வந்து எப்பயுமே வந்து ஆதரிப்பார், ஒரு நியூ ஃபேஸாக இருக்கட்டும். ஸோ அது மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம கூட வந்து சீனு ராமசாமி சார் வந்து இருக்காரு. ஸோ அவருக்கு ஹானர் பண்ணுறதுக்காக சமயா முரளி சார் வந்து ஒரு சின்ன ஷால்வை வந்துட்டு போத்திருங்க சார். ரொம்ப நன்றி சார் வந்தது. டாடாவோட டைரக்டர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சார்.
மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். சீனு ராமசாமி சார் சொன்ன மாதிரி அதான் அவர் சொன்ன மாதிரி ரொம்ப ஆச்சரியமான மேடை. ஏன்னா நானும் சினிமாவுக்கு வந்த நாள்லேருந்து டைமண்ட் பாபு சாரையும் நிக்கில் சாரையும் ஒரு ஆடியோ லான்ச்சில் உக்காந்து பார்த்ததே கிடையாது. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அதுவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த படத்தோட கனெக்ஷன் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுற ராஜா சேதுபதி அவர் என்னோட இன்ஸ்டியூட் சீனியர். ரொம்ப சினிமாவை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரமும் சினிமாவை பற்றி பேசி சினிமாவில் ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லி கண்டென்ட் அவ்வளோ நல்ல கண்டென்ட் பேசிகிட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர். எனக்கு அதை அவர் ஒரு ப்ராஜெக்டோட அசோசியேட்டாக இருக்காருன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல படமாக இருக்குன்றதான் எனக்கு ஒரு நம்பிக்கை. கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி கணேஷ் அவரோட டைரக்ஷன் எப்படின்னு தெரியல, இப்போ ட்ரெய்லர் பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அப்படி பண்ணியிருக்காரு. உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்ல டேரக்டராக வந்துடுவீங்க, ஆனால் நம்பிக்கை இருக்குது, நல்ல ஒரு பெரிய நடிகராக வந்துடுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவ்வளோ நுணுக்கமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற எல்லாருக்குமே இந்த அண்ட் சினிமாட்டோகிராஃபர் சொல்லி மென்ஷன் பண்ணும், ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு சினிமாட்டோகிராஃபர். அவருக்குமே ராஜா சேதுபதி வந்து கண்டென்ட்டாகவும் சொல்லிவிட்டு இந்த படத்தோட பட்ஜெட்டுன்னு ஒன்று என்கிட்ட சொன்னார். அது நான் நம்பலை, நம்ப மாட்டேன். அந்த பட்ஜெட்டில் இந்த விஷுவல் வந்து எனக்கு சிங்க் ஆகல, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. மியூசிக்கும் சரி, அதே மாதிரி ஹேமந்த் அவர் இருக்கார் எங்கே, அவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஃபஸ்ட்டு படம் அவருக்குன்ற மாதிரி நிறைய பேருக்கு இது ஃபஸ்ட்டு படமாக இருக்குது. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அதே மாதிரி பிரதர் உங்களுக்கு, மேம் உங்களுக்கு, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மியூசிக் டைரக்டர் அவர் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு ஸ்டோரி, அது கேட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
ரொம்ப நன்றி சார். ஸோ அடுத்தபடியாக மாநாடு படத்தோட ஃபிலிம் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எஸ்ஆர் ட்ரீம் ஸ்டுடியோஸ் அப்புறம் எஸ்பிஆர் ஸ்டுடியோஸ் நம்மளோட அழைப்பை ஏற்று வந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக வாய்ப்பு கொடுத்த Samai Murali sir and producer Ram Prakash சாருக்கு நான் எப்பவுமே கடமைப்பட்டிருக்கேன். எடிட்டர் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டராக டிரான்ஸ்மிஷன் வந்து காலமும் சூழ்நிலையும் ஏற்படுத்துது. ஏன்னா நான் ஜோதின்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணேன், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. ஸோ நானே டிஸ்ட்ரிபியூட் ஆக வேண்டிய கட்டாயம். ஸோ அந்த படம் எனக்கு நிறையா பாடம் சொல்லி கொடுத்துச்சு. எப்போவுமே brother please brother please brother 2 minutes 2 minutes brother. இங்கே வந்து பெரிய வேக்யூம் இருக்குது. அதாவது சினிமாவே பூதாகரமாக இருக்குது. இங்கே டிஸ்ட்ரிபியூஷனில் என்ன நடக்குதுன்னு தெரில, வியாபாரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரில. எந்த தொழிலும் வந்து தோக்காது, தொழில் பண்ணுறவன் தான் தோப்பான். தோக்கிறதுக்கு காரணம் தொழில் பண்ண தெரியல, இல்லை கற்றுக்கலன்னு அர்த்தம். ஸோ நான் கற்றுக்காமல் டிஸ்ட்ரிபியூஷன் பற்றி கற்றுக்காமல் ப்ரொடியூஸ் பண்ணேன். அது எனக்கு நிறையா பாடம் சொல்லி கொடுத்துச்சு. அது பாடத்தை கற்றுக்கிறதுக்கு எனக்கு ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. சினிமாவில் எடிட்டராக சம்பளமே வராது. அதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நானே ப்ரொடியூஸ் பண்ணி மொத்த காசையும் திரும்பி சினிமாவில் விட்டு ஒரு பாடம் கற்றுக்க வேண்டியதாகிடுச்சு. பாடம் கற்றுக்கிட்டதுனால நம்மள மாதிரி யார் யாரெல்லாம் தெரியாமல் இருக்காங்களோ தேடி தேடி போனேன். அப்படி தேடிட்டு இருக்கும்போது நான் கணேஷ் பார்த்தேன். ஒரு சாப்பாட்டு கடையில் பார்க்கும்போது ஒரு ட்ரெய்லர் காமிச்சார். எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங் ஆச்சு. பிரதர் என்ன பட்ஜெட் அப்படின்னு கேட்டால் அவர் சொன்ன பட்ஜெட் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஃப்ரேமுக்கு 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 உழைச்சி ஒரு 4 வருஷம் அதுக்குள்ளேயே ஊறினதை நம்ம அதை ஈஸியாக இன்றைக்கி ஒரு செகண்டில் பார்த்துட்டோம். அது கதையாக உருவாகி இந்த கதை எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேட்டேன். எங்கள் அம்மாவோட சாவை நான் நேரடியாக கண்ணில் பார்க்கும்போது இந்த கதை உருவாச்சு பிரதர்னு எனக்கு ரொம்ப ஹாண்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா எல்லா கதைக்கு பின்னாடியும் அவ்வளோ காரணம் இருக்குது. யாருமே சார் சொன்ன மாதிரி இங்கே தோற்று போகிறதுக்காக படம் எடுக்கலை, நிறைய காரணங்கள். ஏன்னா ஒரே ஒருத்தன் பண்ணால் பேட்மிண்டன் விளையாடுறோம், இல்லைன்னா அது விளையாடுனா ஒரே ஒருத்தர் விளையாடுறான், அது தனிப்பட்ட முயற்சி. இங்கே கூட்டு முயற்சியில் பண்ணும்போது யாரோ ஒருத்தர் பண்ணுற மிஸ்டேக்னால பல காரணங்களால் ஒரு படம் மிஸ்டேக் ஆகுது. ஸோ இதெல்லாம் சரி பண்ணி இங்கே படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக சின்ன படங்களை, குறிப்பாக சின்ன படங்களை மாற்றுறதுக்காக தான் எஸ்பிஆர் ஸ்டுடியோஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணது. இப்போ 5 படம் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அடுத்தடுத்து ரெடியாக இருக்குது. So thank you, thank you so much. SPR ஸ்டுடியோஸோட tagline இது கனவை செதுக்கும் மாய தூரிகை. நிறையா இப்போ நான் ஒரு படம் ப்ரொடக்ஷனும் பண்ணிகிட்ருக்கேன். உட்காந்து எனக்கு ஒரு 2 வருஷம் ஆச்சு இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கே. ஓகே, போன படம் என்னெல்லாம் தப்பு பண்ண உட்காந்து ஒரு 2 வருஷமாக நோட் பண்ணி ஒரு 200 கதை கேட்டுட்டு அடுத்து ஒரு படம் ப்ரொடக்ஷனும் பண்ணிகிட்ருக்கேன், டிஸ்ட்ரிபியூஷனும் அடுத்து பண்ணிகிட்ருக்கேன். So thank you, thank you so much. இனிமேல் மீண்டும் அடிக்கடி சந்திப்போம். Thank you, thanks sir. உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் அடுத்தடுத்த படங்களுக்கும் தேவை. இந்த படங்களை நீங்கள் சைலண்ட்டாக சத்தமாக, இன்னும் பெரிய சத்தமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. Thank you so much, thanks lot.
ரொம்ப நன்றி சார். ஸோ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து சைலண்ட் படத்தை வந்து சத்தமாக எல்லாரும் வந்து பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. ஸோ சைலண்ட் படத்தை வந்து சப்போர்ட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு உங்களோட ரிவ்யூஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப நன்றி, thank you. ஒரு டீமோட ஒரு குரூப் பிக்சர் மட்டும் வந்து எடுத்துடலாம்.
வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். சைலண்ட் இந்த படத்தை நான் பார்த்துட்டேன் ஆல்ரெடி. நான் பார்த்து ஒரு 2 months ஆகுது. இந்த படத்தில் வந்து இசையமைச்சிருக்கிறது வந்து நம்ம சமயமொழி சார். ஆக்சுவலி சமயமொழி சார் வந்து ஒரு IARS officer. அவர் எனக்கு அறிமுகமாகும் போது ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் தான் எனக்கு அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஒரு புக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அந்த புக்கை கொடுத்துருந்தார், அவர் எழுதிய அந்த புக்கு. அந்த புத்தகத்தை படித்தா எனக்கு அவர் மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது. ஏன்னா ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ஒரு ரைட்டராக இவ்வளோ ஒரு நேர்த்தி அவர் கதை எழுத முடியுமா அப்படின்னு. இப்போ கூட ஒரு நாவல் கொடுத்துருக்காரு என்கிட்ட, காக்கியின் காதல்னு சொல்லிட்டு. அது என்ன நான் படிக்கலை. ஸோ அவர் மியூசிக்காகவும் பாட்டு போட்டிருக்கிறது எனக்கு ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு சினிமாவில் அவ்வளோ இவ்வளோ ஒரு கிரேஸாக இருக்காருன்றது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது கணேஷ்க்கு வந்து அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். எனக்கு தெரியும் கணேஷ் வந்து ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தால் கூட இந்த படத்தில் மிக சிறப்பாக நடிச்சிருப்பார். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், ஒரு சிறந்த கலைஞர் அவர் வந்து. கணேஷ் வந்து தன்னை வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு எங்கேயுமே தனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்ற போது தானே வந்து ஒரு சுயம்புவாக ஒரு கதையை உருவாக்கி ஒரு கதையை வாங்கி அதை நடித்து அவரே நடித்து உருவாகலாம் சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பெயின் இருந்திருக்கு அவருக்குள்ள. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இயக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. பட் நடிகராக வந்து அவர் நிச்சயமாக வந்து ஜெயிப்பான்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஈஸியாக எல்லோரும் பண்ணிட முடியாது. ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான கேரக்டர். அது டிஃப்ரெண்ட்டாக பண்ணிப்பார். ரொம்ப திடீர்னு நெகட்டிவாக பண்ணுவார், திடீர்னு வந்து ஒரு எமோஷனலாக பண்ணியிருப்பார், ரொம்ப ரசித்து பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் படம் பார்த்தோன்னே சொன்னது அவர், நீ நடிப்பிலே கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம், மிக சிறப்பாக நடிக்கிற அப்படின்னு. ஆனால் இந்த இந்த அவருக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் கொடுத்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து அவர் வந்து உருவாக்குனார்னா அதில் சமயமுரளி சாரோட ரோல் வந்து பெரிய ரோல். அதனால் சமயமுரளி சாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம நன்றி சொல்லணும். நான் ஒரு ஆஃபீஸராக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண வேண்டிய அவருக்கு தேவை கிடையாது. சினிமா மேலே உள்ள ஒரு காதல் தான். அப்புறம் சொன்னால் ஹேமந்த் வந்து இந்த படத்தில் வந்து ஹேம்நாத் வந்து அவரும் புதுசாக பிஆர்ஓ அறிமுகமாக இருக்கார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் சீக்கிரம் போய் அந்த சங்கத்தில் மெம்பராகி எலெக்ஷன் நடத்துகிறேன் தலைவருக்கு நீங்கள் விடுவேன். நீண்ட காலமாக தலைவர், அடுத்த ஜென்ரேஷன் வரட்டும். என்னென்ன வாழ்த்து. மற்றபடி இந்த வாரம் வந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து எந்த படங்களுக்கு வந்து சரியான விமர்சனங்கள் எழுதலை, எல்லாம் வந்து இந்த விமர்சனங்கள் எழுதக்கூடாது அப்படின்றதுனால தான் சீனுராமசாமி சொன்னது மாதிரி எனக்கு வந்து விமர்சனங்கள் வந்து உடன்பாடு உண்டு. நான் வந்து விமர்சனங்களை வரவேற்கிறவர்கள் தான். இதை நான் ஆரம்பத்துலேருந்து என்னோடய படங்களை சொல்லியிருப்பேன். என்னோடய படங்களை திட்டினாலும் சரி, நான் எப்படி பார்க்குறேன்னா லோக்கலாக சொல்லப்போனால் ஒரு பொருளாக இருந்தால் அது வீசணும் இல்லை மணக்கணும், ரெண்டுமே இல்லைன்னா அந்த பொருளுக்கான வேல்யூ இல்லைன்னு தான் பார்க்குறேன். விமர்சனம்ன்றது வந்து நம்மளை மெருகேற்றிக்கிறதுக்கு தான். எப்போவுமே வந்து என்னுடைய படைப்பு வந்து எனக்கு சிறப்பாக இருக்கும். நாங்களும் நல்ல படம் எடுக்கணும் தான் ட்ரை பண்ணுறோம். தயாரிப்பாளர்களும் யாரும் வந்து ஒரு மொக்க படத்தை கொடுத்துட்டு போகணும், நீங்கள் வந்து எங்களை திட்டணுன்ற ஆசை கிடையாது. நல்ல படம் எடுக்கணும் தான் வர்றோம், நல்ல படம் எடுக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். இயக்குநர்கள்ட்ட கதை கேட்குறோம். எங்ககிட்ட கதை ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அவங்க எடுக்கிற வேறு மாதிரி வந்துடும். மேக்கிங்கில் உங்களுக்கு தெரியாது கிடையாது. ஏன்னா அது ஒரு தனிப்பட்ட ஆளோட முயற்சி கிடையாது, ஒரு டீம் ஒர்க்கு. ஒரு கேமராமேன் தப்பு பண்ணலாம், ஒரு மியூசிக் டைரக்டர் தப்பு பண்ணலாம், இல்லை நடித்தவங்க தப்பு பண்ணிருக்கலாம். இப்படி எல்லாருடைய பங்குன்னு சேர்ந்தது தான் இது. தயாரிப்பாளர்கள் மட்டுமே வந்து ஒரு கதையை வந்து ஜட்ஜ் பண்ணி இவங்க தப்பாக எடுத்துட்டாங்கலாம் சொல்ல முடியாது. எங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நல்ல, ஏன்னா பணம் போடுறான், நல்ல கதை எடுக்கணும்னு சொல்லி தானே பணம் போடுவோம். ஏதோ பணம் போட்டு லாஸ் ஆகிட்டு வரணுன்ற பணம் எடுக்க போகிறோம் அப்படிலாம் கிடையாது. விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது. சின்ன படங்களுக்கு வந்து இப்போ நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு 4 நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் யதார்த்தமே கிடையாது என்னை பொறுத்தவரை. ஏன்னா அப்போ வந்து ஒரு 70 பிரிண்ட் போடுவோம். நீங்கள் இந்த தேட்டரில் ஓடி முடிஞ்சவொடனே இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க, இந்த தேட்டரில் பார்க்காதவங்க இன்னொரு தேட்டரில் பார்ப்பாங்க. இப்போ சேதுன்ற படம்லாம் எத்தனை நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஒருதலை ரகம்ன்ற படம்லாம் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் பிக்கப் ஆச்சுன்னு. நீங்கள் இன்னைக்கு மாதிரி சேதுவோ இல்லை இன்றைக்கி ஒருதலை ரகமோ ரிலீஸ் ஆயிருந்தால் இன்றைக்கி ஒரு டிஆர் இருந்திருக்க மாட்டார், ஒரு பாலா இருந்திருக்க மாட்டார். ஸோ அப்போ அன்னைக்கு வந்து ஸ்க்ரீன் பேச ஒரு தேட்டருக்கு முடிஞ்சதுன்னா இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க. அப்போ ஆடியன்ஸுக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இன்றைக்கி ஒரு நாள் கூத்து தான். காலையில் 11 மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த ஷோ 2:30 ஷோ வந்து இருக்காது, அந்த படம் தூக்கிடுவாங்க. ஸோ இப்போ ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கே முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு, அதுக்கான வேல்யூவே இருக்காது. அப்போ நம்ம வந்து நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த படத்தை முன்னாடியே மீடியாவுக்கு போட்டு காட்ட வேண்டியது இருக்குது. நீங்கள் அந்த படத்தை பற்றி பேசுங்க, நீங்கள் பேசிட்டே ரப்பர் பந்தை ஹிட் பண்ணீங்க, அது யாராலையும் மறுக்க முடியாது. அதாவது வந்து நல்ல படத்தை ஓட வச்சதோட பங்கு மீடியாக்களோட பங்கு இருக்குன்றதை எனக்கு தெரியும், நான் அறிவேன். நல்ல படம் நீங்கள் வெளியே ப்ரெஸ்ஸோ பார்த்துட்டு வந்தோடனே சோசியல் மீடியாவில் ஒரு வைப் கிரியேட் ஆகும். அப்படியே பார்த்துட்டு அவங்கள எரியாமலே சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிப்பாங்க, இது சூப்பர் ஆவேசம் அப்படிலாம். நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு, நல்லா இல்லைன்னு சொன்ன படங்களும் ஓடி இருக்கு. இப்போ ராட்சசன்லாம் நீங்கள் வந்து நல்லா இல்லைன்னு நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ஆனால் அந்த படம் ஓடிச்சு. சமீபத்தில் வந்த ஒரு படம் கூட டிமாண்டி காலனி நிறைய பேர் நல்லா இல்லைன்னு எழுதியிருந்தாங்க, ஆனால் அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன். ஸோ அப்போ நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது.
நம்ம பார்க்குறது தான் சரியான பார்வைன்னு சொல்ல முடியாது. நான் ரசிக்கிற படம் வந்து எல்லோரும் ரசிக்கணுன்றத அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது தான் ஒரு படம் பார்க்குறது. நம்ம அதுக்காக பயந்துக்கிட்டு நம்ம விமர்சனம் வேணாம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இப்படிப்பட்ட இயக்குநர்கள்லாம் வரவே முடியாது. இவங்கெல்லாம் ஒரே நாளில் காணாம போயிடுவாங்க. அப்புறம் இன்னைக்கு எதிர்காலத்தில் வர இயக்குநரோட வாழ்க்கையெல்லாம் கனவாகி போயிடும். அவங்க எப்படி வர்றது? இப்போ நீங்கள் ரப்பர் பந்துக்கு யாருமே விமர்சனம் போடல, 4 நாள் பொறுத்து நீங்கள் விமர்சனம் போடுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்னா அந்த இயக்குனரோட வாழ்க்கை என்ன இருக்கா? புதுசாக வர ஒரு இயக்குனருக்கு வந்து எந்த நடிகர் வந்து பெரிய நடிகர் வந்து டேட்டு கொடுத்து நீங்கள் ஒரு பெரிய படங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரசிகர் பட்டாளம் இருக்காங்க, அவங்க வந்து நூன் ஷோவை புல் பண்ணிடுவாங்க. அதுக்கு தான் அந்த நூன் ஷோவை புல் பண்ணுறதுக்கான ஆர்டிஸ்ட் தான் வேல்யூ உள்ள ஆர்டிஸ்ட். அதுக்கு தான் ஒரு மார்க்கெட் வேல்யூ உள்ளவங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து நம்ம நடிக்க வைக்கிறோம், நூன் ஷோவையாவது புல் பண்ணட்டும் அவங்க அப்படின்னு. அப்போ அப்படி வரும்போது மவுத் டாக்கில் ஒரு வேளை அவங்க பார்த்துட்டு போய் வெளியே சொல்லுவாங்க, படம் நல்லா இருக்குன்னா திரும்ப வர போகிறாங்க, நல்லா இல்லைன்னா போக போகிறாங்க. சின்ன படங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சின்ன படங்கள் நீங்கள் 4 நாளைக்கு அப்புறம் ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம 4 நாளைக்குள்ள அந்த படம் காணாமல் போயிடும். வந்த அன்னைக்கே காணாமல் போயிடும். 4 நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம தான் உட்காந்து தனியாக பார்த்துக்கிட்டு இருக்கணும், ஆள் இருக்காது. அதனால் வந்து இது நம்ம வந்து மீடியாவும் தயாரிப்பாளர்களும் ஒரு இணக்கமான முடிவு எடுத்து போக வேண்டியது. அதனால் இந்த சினிமா நல்லா இருக்கணுன்றதுல உங்கள் பங்கு வந்து மிகப்பெரிய பங்கு. உங்களோட பங்கு இது வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்கள்கிட்ட தான் இருக்குது. இது நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம இதில் வந்து ஆரோக்கியமாக முடிவு எடுக்கணும். விமர்சனங்களை வந்து ரொம்ப நாகரிகமாக ஆரோக்கியமாக வைக்கணும். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க இப்போ உங்களுக்கு தெரியும், ஆனந்த விகடனோட மார்க் போடுறதுலாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சுலாம் ஓட்டியிருக்காங்க. 45 மார்க் ஆனந்த விகடனில் போடுறாங்க, 50 மார்க் போடுறாங்கன்னா அது அன்றைக்கி வந்து வால் போஸ்டரில் பெருசாக இருக்கும் ஆனந்த விகடனில். அப்போ அது வேல்யூ பண்ணாங்க அந்த ரிவ்யூ வந்து. அப்போ பத்திரிகையாளர்கள் நமக்கும் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புகிறேன். ஏன்னா இது நம்ம எல்லோரும் சேர்ந்து இது ஒரு கிட்டத்தட்ட நம்ம இண்டஸ்ட்ரியில் ஒரு 50,000 பீப்புள் வாழக்கூடிய ஒரு தொழில். இதுக்கு நமக்கு எல்லாருக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு நம்புகிறேன். இப்போ அதுக்காக பத்திரிகை நீங்கள் நான் தான் சொல்ல மாதிரியே நீங்கள் ரிவ்யூவே போடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அப்படின்னா வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படம் வந்து எத்தனை நாள் மினிமம் நீங்கள் தேட்டரில் போடுவோம்ன்ற ஒரு கணக்கு வேணும். இத்தனை நாள் நாங்கள் எடுக்க மாட்டோம் அந்த படத்தை, ஆள் வருதோ வரலையோ ஒரு 4 நாளைக்கு இந்த படம் நிற்கும், நாங்கள் போடுறோம், மவுத் டாக்கில் வரட்டும் அப்படின்னு நாங்கன்னா ஒத்துக்கலாம். அப்படி தேட்டருக்காரங்க கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் எப்படி லாஸை பேர் பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கு என்னென்னா வந்து எங்களுக்கு நூன் ஷோக்கு ஆள் இல்லைங்க, நம்ம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி நீங்கள் போடுங்கன்னு சொன்னால் கூட போட மாட்டாங்க. ஏன்னா கேண்டீன் பிஸ்னஸ் இருக்காது. ஸோ அதுக்கும் சிக்கல் இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலாக அப்படி நிறைய சிக்கல் இருக்குது. நீங்கள் எல்லா பக்கமும் நீங்கள் யோசிக்கணும். விமர்சனம் வேணான்னும் போது அப்போ எனக்கு அந்த பக்கத்தில் நீங்கள் வந்து எனக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். இல்லைங்க நாங்கள் 4 நாளைக்கு வந்து நாங்கள் வந்து வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் 3 நாளைக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் படத்தை எடுக்க மாட்டோம். படம் போட்டிங்கன்னா அந்த படம் ஓடும், எத்தனை ஷோ உங்களுக்கு கொடுக்கமோ அத்தனை ஷோ நாங்கள் தூக்க மாட்டோம்னு கேரண்டி இருந்ததுன்னா நிச்சயமாக விமர்சனம் வேணான்னு சொல்லலாம். நீங்கள் வேணாங்க பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கான வாய்ப்பு இல்லை, கொடுக்க முடியாது, அவங்களாலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களும் தேட்டர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க எல்லாமே வியாபாரம் தானே இங்கே. அப்போ நமக்கு ஒரே சாய்ஸ் வந்து மீடியா தான்.
மீடியா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு எழுத போகிறாங்க. நல்லா இல்லைன்னு தெரிஞ்சால் நம்ம மாற்றிக்க போகிறோம். இதுதான் தொழில்னு வந்துட்டோம். இப்போ எனக்கு நான் எடுத்த படத்தை சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா நான் அதை என்னோட படத்தை திறனாய்வு படிப்பேன். ஓகே, இவங்க சொல்கிற நிறைய பேரோட ரிவ்யூ நான் படிப்பேன். சீனு ராமசாமி சொல்லும்போது படிப்பேன். சில வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எழுதியிருப்பாங்க, இந்த கதை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அது அவங்களுடைய வியூ, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி. அதுக்காக எழுதக்கூடாதுலாம் கிடையாது. நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ உங்களுக்கு மனசில் தோன்ற எழுதணும். ஒரு நாய்ஸ் கிரியேட் ஆகணும், அவ்வளோதான். அது இந்த படத்தை பற்றினா ஒரு இப்போ நீங்கள் பாருங்களேன், இந்த வாரம் ரிலீஸ் ஆன படத்துக்கு எந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை. பாவம், இந்த வாரம் ரிலீஸ் ஆன படங்கள்லாம் வந்து இந்த ஜீப்ரான்னு ஒரு படம் வந்துச்சு, எனக்கு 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 ரொமான்ஸ் மட்டும் இல்லைன்னு ஒரு படம், எந்த படமே எந்த இதுலேயுமே வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ணல. ஸோ இது பாவம் தான் அது ஆக்சுவலாக. இதை நம்ம எல்லாருமே உட்காந்து நீங்களும் புரிஞ்சுக்கணும், எங்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கணும். நாங்களும் இவ்வளோ கோடி ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறோம். நீங்கள் வந்து குற்றம் சொல்வதற்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. எந்த ஒரு ஆசிரியனுக்கும் மாணவனை தண்டிப்பதற்கும் முழு உரிமை உண்டு. அந்த மாணவன் வந்து அவனை திருத்திக்கிறதுக்காக நல்ல விதம், அதாவது கசப்பு மருந்து எப்போவுமே வந்து உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. நீங்கள் சொல்கிற அறிவுரை எங்களுக்கு அப்படி தான் இருக்கணும். தனிநபராக வந்து உங்களுடைய விருப்ப வெறுப்புகளை வந்து இதில் காட்டக்கூடாதுன்றதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இது உங்கள்கிட்ட வந்து நான் அட்வைஸாக இல்லை, உங்கள் வேண்டுகோளை வைக்கிறேன். உங்களுடைய விருப்ப வெறுப்பு எதுவாக இருந்தாலும் அதுதான் அதை வந்து அந்த படைப்பில் காட்டாங்க. ஏன்னா அந்த படைப்பில் நீங்கள் என்ன மட்டும் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும், என்ன பிடிக்காததுக்காக என்னை டார்கெட் பண்ணி எழுதுவீங்க. பட் அந்த படத்தில் வந்து நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க, நிறைய பேரோட முதல் கனவாக இருக்கும். அதில் அவங்க அப்போ எல்லாருமே பாதிக்கப்படும். ஸோ அதனால் நம்மளுடைய தனிமனித விருப்ப வெறுப்பெல்லாம் வந்து ஒரு படைப்பில் வைக்கக்கூடாதுன்றது என்னுடைய வேண்டுகோள். மற்றபடி உங்களுடைய ஆதரவு வந்து சினிமாவுக்கு என்றைக்குமே தேவை. முதல் நாளே உங்களுடைய விமர்சனத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம், எங்களுக்கு வேணும் அப்படின்றதெல்லாம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். இது சீனு ராமசாமி சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், ப்ரொடியூசர் கவுன்சிலில் சொல்லுங்கள். நான் எப்போயுமே என்னோடய ஸ்டாண்டில் நான் தெளிவாக இருப்பேன். நான் ரிவ்யூ வந்து மதிக்கிறவன், நான் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். விமர்சனம் வேணும், ஏன்னா அதுதான் இன்றைக்குள்ள படைப்பாளிகளை அடையாளப்படுத்தும். சின்ன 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 டாடான்னு ஒரு டைரக்டர் இப்போ வந்து பேசிட்டு போனார். அவர் எப்படி உருவானார்? நீங்கள் கொடுத்த விமர்சனத்து மூலமாக நீங்கள் நிறைய பேரை உருவாக்கி விட்டீங்க. இன்றைக்கி உயரத்தில் இருப்பவர்களெல்லாம் நீங்கள் உருவாக்கி விட்டவங்க தான். நான் உயர போனதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லைன்னு உங்களை ஒதுக்குறது வந்து நியாயமாக இருக்காது. எனக்கு அது சரின்னு படலை. பட் அதனால் உங்களுடைய விமர்சனங்கள் வேணும். இந்த படத்துக்கு அப்படி தான் நான் சொல்கிறேன். இந்த படத்துக்கு இந்த கணேசன்றவர் அவருடைய பெரும் முயற்சி இந்த படம். இந்த படம் வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியும். ஏன்னா அதில் ஒரு அது அந்த கேரக்டராக நடித்தது தான் அவருடைய உண்மையாகவே அவருடைய வாழ்க்கை. அவர் எவ்வளோ வழி இருந்தால் அப்படி நடிச்சிருப்பாருன்றதை நான் உணர்ந்தேன். நான் உண்மையாக அன்றைக்கி காலையிலேருந்து கூப்பிடும் போது கூட என் ஆஃபீஸில் வந்து அவர் நான் வரவே வேணான்னு சொன்னேன். பரவாயில்ல, நீங்கள் ஃபோனில் சொன்ன போது நான் வரேன் அப்படின்னு. இல்லை உங்கள் ஆஃபீஸ்க்கு வரேன்னாப்புல. அவரை வர வச்சு நான் கேட்டேன், யார் யாரை கூப்பிட்ருக்கீங்க, யார் இதுக்கு பிஆர்ஓ, எப்படி இதை வந்து அப்படிலாம் கேட்டேன். அவருக்கு பாவம் எது அவர் வந்து இந்த ஒரு படம் பண்ணணும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தான் இருக்குது. நிச்சயமாக நல்லா வருவீங்க பிரதர். நீங்கள் இந்த படத்துக்காக நிறைய மெனக்கட்டுருக்கீங்க. உங்களுடைய சின்சியாரிட்டி கண்டிப்பாக வருவீங்க. ஏன்னா சினிமா வந்து நம்பினவங்களை கைவிட்டதே கிடையாது.
சும்மா இதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட், சும்மா பொழுதுபோக்காக எடுத்துகிட்டு போகிறவங்கள வேணால் அந்த சினிமா கைவிட்டுருக்குமே தவிர உண்மையாகவே சினிமாவை நேசிச்சவங்க யாரும் தோற்று போகல, தோற்று போக மாட்டாங்க. தோற்று போகிற மாதிரி நமக்கு தெரியுமே தவிர தோற்று போக மாட்டோம், நிச்சயமாக ஜெயிப்போம். நீங்கள் இந்த படத்தின் மூலமாக வெற்றி பெறுவீங்க. என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த டீம் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நினச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரபஞ்சத்துக்கு நன்றி. அண்ட் இங்கே நிற்கிறதுக்கு ஆடியோ லான்ச்சு இந்த மாதிரி லான்ச்சுக்கு வர்றதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் மேடையிலேருந்து உட்காருதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. உங்களெல்லாம் பார்க்குறதுல மறுபடியும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சைலண்ட் ஆடியோ லான்ச்சு தான் வெரி ஃபஸ்ட் ஆடியோ லான்ச்சு. அனைத்து பிஆர்ஓக்களை வந்து நாங்கள் மேடை ஏற்றி சென்டர் ஆஃப் the stage உட்கார வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். அது மார்த்தட்டி நாங்கள் சொல்லிப்போம். அண்ட் டைமண்டாக இருக்க டைமண்ட் பாபு சாரையும், ஸ்டாராக இருக்க எங்கள் நிக்கில் முருகன் சாரையும், அவரும் ஒரு ஆக்டரும் கூட. And thank you so much இந்த இனிஷியேஷன் பண்ணதுக்கு என்னோடய டீமுக்கு பெரிய நன்றி. அண்ட் சைலண்ட் திரைப்படத்தை பற்றி சொல்லணுன்னா, and it's a very beautiful moment. எனக்கு சமயம் முரளி சார் எனக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். சமயம் முரளி சார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு அரசு அதிகாரி மட்டும் இல்லை, அரசு அதிகாரியாக மட்டும் இல்லை, அவர் வந்து தமிழில் ரொம்ப ஆர்வம் இருக்கக்கூடியவர். எனக்கு ஒரு படம் பண்ணுறதுக்காக தான் சார் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாரு. அந்த டைமில் சரி அது ப்ராசஸ் போயிட்டுருக்க டைமில் வந்து சார் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டார். ரொம்ப நல்ல மனிதர். முரளி அப்படின்னா வந்து முரளின்ற பேருக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது, முரளின்ற பேருக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்னா முரளின்றது புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புல்லாங்குழல்லேருந்து வர்ற இசை வந்து கேட்குறவங்களுக்கு பயங்கரமாக வந்து அது ரொம்ப இனிமையாக இருக்கும். அதே மாதிரி தான் அவருமே நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. And thank you so much sir, எனக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கொடுத்ததுக்கு. அண்ட் thanks Ganesh வந்து என்னை நம்பி இந்த படத்தை வந்து இந்த கேரக்டர் என்னால் பண்ண முடியும்னு ரொம்ப பிலீவ் பண்ணார். Thank you Ganesh. அவர் இயக்குனரும் ப்ளஸ் வந்து இந்த படத்தில் ஹீரோவும் அவர் தான், இன்றைக்கி ஷோவோட ஹீரோவும் அவர் தான். ஸோ என் கூட நடித்த அத்தனை பேருக்குமே நன்றி. இந்த படம் வந்து உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா நிறைய நம்ம திருநங்கைகள் பார்த்துருக்கோம். ஸோ திருநங்கைகள் பற்றின நிறைய கான்ட்ரவர்சி வந்து இங்கே இருக்குது. நிறைய ஒவ்வொரு விதமான ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒவ்வொரு விதமான வந்து அபிப்பிராயம் இருக்குது. பட் அதை மாற்றுற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி தேதியில் திருநங்கைகள் வந்து மிகப்பெரிய லெவலில் இந்த சொசைட்டியில் வந்து அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோட நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முதல் நண்பராக எனக்கு நண்பியாக வந்து எனக்கு நமிதா மாரிமுத்து இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்திய தமிழ்நாட்டிலிருந்து முதல் முறையாக அந்த வேர்ல்டு லெவலில் மிஸ் அந்த டிரான்ஸ் அண்ட் வேர்ல்டு போனது அவங்க மட்டும்தான். அந்த பீஜனோட வந்திருக்காங்க. அந்த பெருமை எங்களுக்கு இருக்குது. அவங்கள வந்து இந்த திரைப்படத்தில் இருந்ததுக்கு நாங்கள் உங்களோட நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். Namitha, thank you so much accepting our great honour and we are very happy. And இந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வரப்போ கண்டிப்பாக திருநங்கைகள் மேலே இருக்க ஒவ்வொரு அபிப்பிராயமும் மாறும், நல்ல விதமாக மாறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. And thank you so much எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எஸ்பிஆர் சினிமாஸ்க்கு ரொம்ப நன்றி. பிரதர் எனக்கு சத்தியமாக தெரியாது. அவன் வந்து மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக you lot of achievements is waiting. And Seenu ராமசாமினா ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு அண்ணனை பார்த்தோன்னு ரொம்ப எமோஷனல் ஆகிடுச்சு. And Suresh Kamatchi sir, thank you so much sir. ஒரு சின்ன படங்களுக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் பிரதர், டாடா படத்தோட இயக்குனர் பிரதர், நீங்கள் வருவீங்கன்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. Thank you bro and thank you so much. Thanks lot. Thank you so much.